Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தோட June month update பார்க்கலாம். அதோட சேர்த்து நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறி இருக்குன்னு பார்த்து அறுவடை பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். chennai யில் வாரத்துக்கு 3 நாள் நல்லா மழை அடிக்குது, மீதி 4 நாள் நல்லா வெயில் அடிக்குது. இந்த வாரம் கூட 3 நாள் நல்லா மழை அடிச்சுது ஈவினிங் டைமில். இப்போது அகெயின் வெயில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் நவம்பரில் போட்ட விதை எல்லாமே ஜனவரியிலேருந்து நல்லா அறுவடை தந்துட்டு இருந்தது. ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் நல்லா அறுவடை தந்துட்டு இருந்த செடியில் மே வெயிலில் கொஞ்சம் வாடி போயிட்டு அறுவடை கொஞ்சம் கம்மியாயிட்டு இருந்தது. இப்போ நடுவில் விட்டு விட்டு மழை வர்றதுனால அகெயின் நல்லா அறுவடை தர ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு 15x15 grow பேக்ல 4 லைபீரியன் தக்காளி செடி இருக்கு. இப்போ மழை நல்லா விட்டு விட்டு வந்துட்டு இருக்கிறதுனால இந்த தக்காளி செடியில நல்லா காய் காய்ச்சிருக்கு. சில தக்காளி வந்து பழுத்தும் இருக்கு. அதை நாம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இனிஷியலா லைபீரியன் தக்காளி வந்து ரொம்ப குட்டி குட்டியா வந்துட்டு இருந்தது. இப்போ மழை வர்றதுனால காய் வந்து நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாவும் வருது, நல்லா கொத்து கொத்தாவும் காய்ச்சிட்டு இருக்கு. லைபீரியன் தக்காளி பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஷேப்ல இருந்தாலும் இதை சமையல்ல யூஸ் பண்ணும்போது நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ற தக்காளியோட டேஸ்ட்டை விட இது ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த டைம் நம்ம செடியில லைபீரியன் தக்காளி நல்லாவே வந்திருக்கு. இதுதான் நாம இன்னைக்கு அறுவடை பண்ண லைபீரியன் தக்காளி. அடுத்து செரி தக்காளி. செரி தக்காளியும் ரெண்டு 15x15 grow பேக்ல 4 செடி இருக்கு. இந்த செடி நல்லா கொடி போல ஹைட்டா வளர்ந்துட்டு இருக்கு. இது கொடி பந்தல் கீழே வச்சோன்னா அந்த பந்தல் மேலேயே வச்சு வளர்க்கலாம் போல, அவ்வளோ ஹைட்டா வளர்ந்துட்டு இருக்கு. நான் ஒரு கொம்பு வச்சு இதுக்கு சப்போர்ட்டா கொடுத்து வளர்த்துட்டு இருக்கேன்.
நாம லாஸ்ட் டைம் அறுவடை பண்ணும்போது ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும்தான் பழுத்து இருந்தது. மற்றது எல்லாமே வந்து ரொம்ப காயாக இருந்தது. ஸோ அதனால நாம அறுவடை பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு இருந்தோம். இப்போ அந்த காயாக இருந்த தக்காளி எல்லாமே நல்லா பழுத்து இருக்கு. இது எல்லாமே நாம இன்னைக்கு அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் காயான தக்காளியும் இருக்கு, அதை நாம நெக்ஸ்ட் டைம் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். செரி தக்காளி செரி பழம் போல குட்டியாக தான் இருக்கும், அதே கலரில் தான் இருக்கும். கட் பண்ணோன்னா உள்ள நிறைய விதை இருக்கும். இதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், ரொம்ப தித்திப்பாக இருக்கும். இது நல்லா இன்னும் கொத்து கொத்தா காய்க்கும். நம்ம செடி கொஞ்சம் வாடி போயிருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் காய்ச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நமக்கு செரி தக்காளி கொஞ்சம் கம்மியாக தான் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து நீட்டு பச்சை மிளகாய் செடி. இந்த செடி வெயிலில் கொஞ்சம் காஞ்சி போயிட்டு இருந்தது. செடி காஞ்சி போயிட்டு இருந்தாலும் காய் நல்லா காய்ச்சிட்டு இருக்கு. இப்போ மழை வந்திருக்கிறதுனால இந்த செடியில் இருக்க காஞ்சி போன இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு சுருண்டு இருக்க இலையும் கட் பண்ணி விட்டுட்டோம்னா திரும்பி புதுசாக இலை முளைச்சி வரும், காயும் நல்லா வைக்கும். இதில் சில மிளகா பழுத்துட்டு இருக்கு, அதை அப்படியே விதைக்கு விட்டுருவோம். நாம நெக்ஸ்ட் டைம் விதையா யூஸ் பண்ணிக்கலாம். மற்றதை அறுவடை பண்ணிக்கலாம். இன்னைக்கு நாம குழம்பு செய்ய தேவையான அளவு பச்சை மிளகாய் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து காந்தாரி மிளகாய். காந்தாரி மிளகாய் பச்சை மிளகாய் செடியை கம்பேர் பண்ணும்போது இது நல்லாவே வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த தொட்டியில 2 காந்தாரி மிளகாய் செடி இருந்தது. அதுல ஒரு செடி காஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு செடியில பாத்தீங்கன்னா நிறைய காந்தாரி மிளகாய் காய்ச்சிருக்கு. காய்ச்சிருக்க காந்தாரி மிளகாய் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம். இன்னைக்கு நாம இவ்வளோ காந்தாரி மிளகாய் அறுவடை பண்ணியிருக்கோம். காந்தாரி மிளகாய் செடியிலேயே நிறைய மிளகாய் பழுத்துட்டு இருந்தது. அதை நான் விதைக்காக விட்டுருந்தேன். இப்போ அதையும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம்.
5 காந்தாரி மிளகாய் பழுத்து நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இதை நல்லா காய வச்சு இதுக்குள்ளே இருக்க விதையை எடுத்து நம்ம நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஊதா நீட்டு கத்திரி செடி. இதில் 2 காய் இருக்கு. இந்த செடி இதுக்கு முன்னாடி ரொம்ப காஞ்சு போயிட்டு இருந்தது. காஞ்சு போன இலை கிளை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த செடியில் நல்லா இலை துளுத்து வந்திருக்கு. இதில் பூவும் வச்சிருக்கு. இதில் காய்ச்சிருக்க அந்த காயை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடிக்கிற வெயில்ல ஊதா நீட்டு கத்திரி செடி குட்டி குட்டியா காய்ச்சிருக்கு. அதுல 2 காய் நாம இன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து பிளாக் பியூட்டி கருப்பு கத்திரி. இந்த செடி 2 15x15 grow பேக்ல 4 செடி வச்சிருக்கேன். இந்த செடியும் ஏப்ரல் வரைக்கும் நல்லா காய் காய்ச்சிட்டு இருந்தது. மே மந்த் அடித்த வெயில்ல இந்த செடி காஞ்சி போயிடுச்சு. இப்போ அகைன் அந்த காஞ்சி போன இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ மழை வந்ததுனால செடி வந்து அகைன் பூ வச்சு பிஞ்சு வச்சிருக்கு. இந்த செடியில இருக்க பிஞ்சு எல்லாத்தையும் விட்டுட்டு பெருசா இருக்க காயை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு இந்த செடியில இருந்து நமக்கு 2 பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் கிடைச்சிருக்கு. அடுத்து முள்ளு கத்திரி. இந்த செடி 12x12 grow பேக்ல ஒரே ஒரு செடியா வச்சிட்டு இருந்தேன். இந்த செடி கொஞ்சம் காஞ்சி போயிட்டு இருந்தது. அந்த காஞ்சி போன இலை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நல்லா துளுத்து வந்திருக்கு. இதுல இப்போ நிறைய பூவும் வச்சிருக்கு, காயும் காய்ச்சிருக்கு. நல்லா பெருசா இருக்க காயை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த செடியில இருந்து இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு காய் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து பீர்க்கங்காய். நம்ம Maadi thottam ஸ்டார்ட் பண்ணி 2.5 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. இது வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய டைம் பீர்க்கங்காய் கொடி போட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் காய் காய்ச்சதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ காய் காய்ச்சிருக்கு. நிறைய பிஞ்சும் வச்சிருக்கு. பீர்க்கங்காய் விதையை 15x15 grow பேக்கில் போட்டு விட்டேன். செடி ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு செடியை மட்டும் விட்டுட்டு மற்ற செடி எல்லாத்தையுமே நான் பிடுங்கி எடுத்துட்டேன். இப்போ அந்த செடி நல்லா வளர்ந்து கொடியில் படர்ந்து இருக்கு. இந்த கொடியில ஒரு காய் நல்லா பெருசா வளர்ந்து அறுவடைக்கு ரெடியா இருக்கு. அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நாம பீர்க்கங்காய் கொடியில இருந்து ஃபர்ஸ்ட் டைமா ஒரு பீர்க்கங்காய் அறுவடை பண்ணியிருக்கோம்.
அடுத்து பாரிஜாதம் பூச்செடி. இந்த செடியை நான் 12x12 grow பேக்கில் தெரியாமல் வச்சு விட்டுட்டேன். இது வந்து பெருசாக மரம் போல் வளர்கிற செடி. இதை வந்து பெரிய தொட்டிக்கு மாற்றி வைக்கணும். அது வரைக்கும் இந்த தொட்டிலேயே இருக்குது. இதில் நல்லாவே பூத்துட்ருக்கு. டெய்லி ஒரு பூ பூத்துரும் இந்த செடியில். இந்த பூ நல்லா பூத்து இருக்கு. இதை நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இந்த பூ பூத்துடுச்சுன்னா ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டில் வச்சோன்னா வீடு ஃபுல்லாக ஸ்மெல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க இன்னையோட அறுவடை. என்னென்ன காய்கறி அறுவடை பண்ணியிருக்கோன்ட்டு பார்க்கலாம். நீட்டு பச்சை மிளகா, பழுத்த காந்தாரி மிளகா, நீட்டு ஊதா கத்திரி, பிளாக் பியூட்டி, செரி தக்காளி, பீர்க்கங்காய், பாரிஜாதம் பூ, காந்தாரி மிளகா, முள்ளு கத்திரி, லைபீரியன் தக்காளி. அவ்வளோதாங்க இன்னைக்கு நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.